கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. நீங்கள் ஏற்கனவே செட்டிநாடு டிவியை சப்ஸ்கிரைப் செய்திருந்தால் அதற்கு பதிலாக இப்பொழுது நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். செட்டிநாடு டிவியில் இடம்பெற்ற அத்தனை நிகழ்ச்சிகளும் இனி நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவியில் இடம்பெறும். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்த நிகழ்ச்சி உங்களுக்காக வழங்குவோர் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ் சென்னை. சென்னையில் கடந்த 20 வருடங்களுக்கும் மேலாக நம் நகரத்தாரால் நடத்தப்படுகின்ற நிறுவனம் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ். நம் நகரத்தார் இல்ல திருமணங்களுக்கு வைர நகைகள் வாங்க நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ் சென்னை. சிவம் திருநீறு சொக்கநாதபுரம். திருநீறு பூசுவது என்பது நம் நகரத்தார்களின் குலப்பழக்கம். சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் அவர்கள் தனது வீட்டிலேயே மாடுகளை வளர்த்து முறைப்படி தயாரிப்பது சிவம் திருநீறு. சிவம் திருநீறு அணிவீர். அற்புதா ஸ்நாக்ஸ் காரைக்குடி. நம் செட்டிநாட்டு பலகார வகைகளை வாங்குவதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய இடம் அற்புதா ஸ்நாக்ஸ் காரைக்குடி.
நான் சென்னைக்கு முத முத 1981 வரும்போதே நான் முதல்ல சந்தித்ததே ராஜா செட்டியார் அவங்கள தான். எங்களோட தலைவர் மோடி ஐயா அவர்களோட சிறப்பான இந்து தர்மத்துக்கு செய்யக்கூடிய பணி இந்த காலகட்டத்தில் நம்ம நகரத்தாரை சிறப்பிக்கலைன்னா நம்ம என்னைக்கு சிறப்பிக்க முடியும்? ஹிந்து தர்மத்தை பாதுகாத்ததில் உங்களோட பங்கு தமிழ்நாட்டில் மிக பெரிது, மிக அரிது. வேற சிவன் தொண்டு நீங்கள் பண்ணீங்க, நாங்கள் ஒரு சிவனடியாருக்கு ஒரு தொண்டு பண்ணுற மாதிரி நினச்சி தான் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கோங்கிறது தான் உண்மைங்க. ஒரு நகரத்தார் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட கம்பெனியை வாங்கி ஆளுமை பண்ணுற அளவுக்கு அவங்களோட செல்வாக்கு அந்த காலத்துல இருந்திருக்குன்னா, அவங்க தொழிலை வெறும் லாபமான ஒரு அமைப்பாக மட்டும் இல்லாமல் தர்மத்தையும் கலந்து ஒரு தொழில் பண்ணது நமக்கு மிகப்பெரிய முன்னோடியாக இருக்குங்கும்போது அதை வந்து புறக்கணிக்கிறதுக்கே வழியே இல்லை. தமிழ்நாடுல இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் அந்த காலத்தில் நகரத்தார் உண்டு பண்ணதுங்கிறதுல எந்த மாற்று கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
செட்டிநாடு இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நமது நேர்காணலில் மிகப்பெரிய நகரத்தார் ஆளுமைகளை இதுவரை நாம் சந்தித்திருப்போம். இன்று நாம் ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு ஆளுமையை சந்திக்க இருக்கிறோம். பொதுவாக நகரத்தார்களை பொறுத்தவரை இந்த திராவிட கட்சிகள் என்று சொல்லப்படுகிற எந்த கட்சியுமே தனிப்பட்ட முறையில் ஒரு பெரிய அங்கீகாரமோ அவர்களுக்கு உண்டான சில விஷயங்களோ இதுவரை செய்யப்படவில்லை. நகரத்தார் ஆளுமைகளில் நிறைய பேர் அரசியலில் இருந்திருக்கலாம் என்பது தனிப்பட்ட விஷயம். ஆனால் இன்று மத்தியில் ஆளுகிற கட்சி பாரதிய ஜனதா, அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இன்டலெக்சுவல் விங், அதன் தலைவராகிய அர்ஜுனமூர்த்தி ஐயா அவர்களை இன்று நாம் சந்திக்கிறோம். ஐயா வணக்கம்.
இப்போங்க ஐயா, இப்போ இந்த எங்களுடைய திராவிட கட்சிகள் மற்ற கட்சிகள்லாம் ஒரு தனிப்பட்ட ஒரு அங்கீகாரம் நகரத்தார்களுக்கு நீங்கள் கொடுக்கல. ஆனால் இந்த BJP யை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஒரு இன்டலெக்சுவல் டிபார்ட்மெண்ட்டுக்கு இருக்கக்கூடிய சீஃபாக இருக்கீங்க. இதில் வந்து இந்த விர்ச்சுவல் ரேலின்னு ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டக்ட் பண்ணி எங்களுடைய ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பணிகள் மற்ற விஷயங்களெல்லாம் வந்து அங்கீகரிக்கிறதா ஒரு விஷயத்தை நீங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்கீங்க. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
நன்றிங்க. உங்களை சந்திக்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சி எனக்கு. இந்த முயற்சி வந்துங்க, நான் குழந்தையா புதுக்கோட்டையில் பிறந்த ஆள்.
சரி.
இந்த புதுக்கோட்டை நகரத்தாரோட அமைப்பில் உள்ள ஒரு பூமி. இந்த பூமியில் வந்து நகரத்தாரை பிரித்து அந்த பூமியில் யாராலையும் வாழவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பான ஒரு இடம்.
அது நீங்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் புதுக்கோட்டை தான்.
புதுக்கோட்டை தாங்க, புதுக்கோட்டை தான். இந்த எண்ணம் வந்து சின்ன வயசுலேருந்தே கூடவே இருக்கிற எண்ணம். ஏன்னா நாங்கள் பழகுன முறை எல்லாட்டையும் தெரிஞ்சுக்கிட்டது எல்லாமே எங்களோட மன அளவில் பாதிப்பு வந்து நகரத்தாரை ஒட்டி தான் எங்களுக்கு எல்லாமே இருந்திருக்கே ஒழிய நாங்களாக ஒரு தனிப்பட்ட கலாச்சாரமாக வளரலை. அந்த நகரத்தாரோட கலாச்சாரத்திலேயே வளர்ந்த இனமாக இருக்கிறதுனால நகரத்தார் மேலே இயற்கையிலே ஒரு மரியாதையும் ஒரு பற்றும் எங்களுக்கு வர்றது ஒரு நியாயமான ஒரு செயல்தான் என்னோட எண்ணம். இதில் இந்த எண்ணத்தோடய நான் வாழ்ந்து ரொம்ப நாள் இருந்திருக்கேன். எனக்கு நிறைய நகரத்தாரோட தொடர்பு இருக்குது வேறு. நான் சென்னைக்கு முத முத 1981 வரும்போதே நான் முதல்ல சந்தித்ததே ராஜா சரான் செட்டியார் அவங்கள தான். அவங்க தான் என்னை பார்த்துட்டு ஹேண்ட்ஸம் பாய்ன்னு சொன்னாங்க. அது எங்கள் அப்பா ரொம்ப நாளாக அதை சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அதே மாதிரி ஏசிட்டியை பார்த்தோம், ஒரு அருணாச்சலம் ஐயாவை பார்த்தோம். இவங்க 3 பேருமே எனக்கு வேலை கொடுத்தாங்க அந்த காலத்தில். ஏன்னா விஜயனோட தொண்டைமானோட வேண்டுதல்னால அந்த வேலை எங்கள் அப்பாவோட நட்புனால கொடுத்தாங்க. ஆனால் நான் வந்து தொடர்ந்து பேரியன் கம்பெனியில் ஒரு வருஷம் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் தொடர்ந்து நான் தொழிலே இருக்கிறேன். ஆனால் இந்த எண்ணம் மட்டும் என்னை விட்டு போகவே இல்லை. ஏன்னா ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு வழிபாடு பண்ணால் கூட அதில் எனக்கு ஒரு நகரத்தார் பாதிப்பு இருக்கும். வேஷ்டி கட்டிட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணமே நான் சின்ன குழந்தையிலே கற்றுக்கிட்டேன். இன்ன வரைக்கும் நான் எந்த கோயிலுக்கும் நான் வேறு எந்த உடையிலையுமே போனதே இல்லை. அது நகரத்தார்கிட்ட கற்றுக்கிட்ட முதல் நம்பிக்கை எனக்கு அப்படி தாங்க வந்திருக்கு லைஃப்பில். ஆனால் இந்த நேரத்தில் நான் முக்கியமாக வந்து எங்கள் தலைவர் முருகன் அவர்களையும் எங்களோட அமைப்பு தலைவர் விநாயகஞ்சி அவர்களையுமே நான் நன்றி பாராட்டணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு முயற்சி எடுக்க போகிறேன், இந்த மாதிரி உணர்வுபூர்வமான ஒரு எண்ணத்தை வச்சுருக்கேன், அவங்கள சிறப்பிக்கணும், அவங்கள பாராட்டணும் அப்படிங்கிற ஆசையும் என்னோடய ஆர்வத்தை தெரியப்படுத்தின அடுத்த க்ஷணமே ஒரு நிமிஷம் கூட யோசிக்காமல், அப்படியா இது நல்ல செய்தி, நல்ல யோசனை, இதை கண்டிப்பாக எடுத்து செய்யுங்க. நம்ம பாரத பிரதமர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய MODIJI அவர்கள் தொடர்ந்து ஹிந்து தர்மத்துக்காகவும் ஹிந்துவோட பெருமைக்காகவும் தொடர்ந்து பணி செய்கிறத பார்க்கும்போது எனக்கு நகரத்தாரோட மிகப்பெருந்த சிறந்த பணி 300-400 ஆண்டுகளாக தொடர்ந்து இந்து சமுதாயத்துக்கு செஞ்சதை நினச்சி ஒப்பிட்டு பார்த்தேன். அப்போது பாரதிய ஜனதா கட்சி, எங்களோட தலைவர் மோடி ஐயா அவர்களோட சிறப்பான இந்து தர்மத்துக்கு செய்யக்கூடிய பணி இந்த காலகட்டத்தில் நம்ம நகரத்தாரை சிறப்பிக்கலைன்னா நம்ம என்னைக்கு சிறப்பிக்க முடியும்? அப்படி ஒரு வலிமையான ஒரு சமுதாயத்தை இவங்க தலைமையில் இருக்கும்போதே அதை சிறப்பிக்கணுங்கிற ஆசையில் தான் இந்த முடிவு எண்ணமாக வந்தது. எண்ணம் செயல் வடிவமாக வருவதற்கு எங்கள் தலைவர் முருகனும் அமைப்பு செயலாளர் விநாயகம்ஜி அவர்களோட உறுதுணையோட இதை சிறப்பாக ஆரம்பமாக இருக்குது.
இது வந்து ஒரு அரசியல் சார்ந்த ஒரு முடிவா, ஒரு உணர்வுகள் சார்ந்த ஒரு முடிவா அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது நிச்சயமாக நான் பதில் சொல்லி ஆகணும். நகரத்தாருக்கே, உங்களுக்கு நீங்களும் ஒரு நகரத்தார் தான், நகரத்தாருக்கே இதை நான் சொல்லி தான் ஆகணும்.
ஆமாம்,
இதில் வந்து அரசியல் எண்ணத்தில் நடந்ததுன்னு நினச்சா அது எனக்கு அவ்வளோ தூரம் ஒப்புதலாக இல்லை.
சரிங்க.
ஏன்னா நகரத்தாரை சிறப்பு பண்ணணுங்கிறது தான் எங்களோட முழுமையான எண்ணம். இந்த நகரத்தாரை ஏன் இந்த நேரத்தில் சிறப்பு பண்ணணும்னு நினச்சதோட மெயின் காரணமே என்னன்னாங்க, ஹிந்து தர்மத்தை பாதுகாத்ததில் உங்களோட பங்கு தமிழ்நாட்டில் மிக பெரிது, மிக அரிது வேற. இதை ஹிந்து தர்மத்துக்காண்டி போராடக்கூடிய எங்களோட இயக்கமும் அதை சார்ந்து இருக்கிறதுனால இந்த நேரம் கரெக்டாக ஒரு ஒற்றுமையான நேரமாக இருந்தது தான் முக்கியமே ஒழிய, இதில் வந்து கட்சி சார்ந்தோ கட்சி சாராமல் இருக்கிறதோ அப்படிங்கிற எண்ணமெல்லாம் நாங்கள் அந்த மாதிரி யோசிக்கலை. ஹிந்து தர்மத்துக்கு செஞ்ச பணியை சிவன் தொண்டு நீங்கள் பண்ணீங்க, நாங்கள் ஒரு சிவனடியாருக்கு ஒரு தொண்டு பண்ணுற மாதிரி நினச்சி தான் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கோங்கிறது தான் உண்மைங்க.
சரிங்கய்யா. இப்போ வந்து அதன் பிறகு நீங்கள் சந்தித்த நகரத்தார் ஆளுமைகள்லேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள், சிறப்புகள் அப்படின்னு ஒரு விஷயங்களை சொல்ல முடியும்?
கண்டிப்பாக. தொழிலுங்க ஃபஸ்ட்டு நான் வந்து பேரியன் கம்பெனியில் வேலை பார்த்ததுனால ஒரு இஏடி பேரி, இந்தியாவை ஆண்ட ஒரு பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம், ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி, அவங்க பண்ணது தான் அந்த இஏடி பேரியே. இன்றைக்கி கூட டேரோஸ் இருக்குது, பாரிஸ் கார்னர்னு அந்த இடத்துக்கே பாரிஸ் கார்னர்னு ஒரு பேர் கூட இருக்குது. அந்த கம்பெனியில் எனக்கு வேலை வாய்ப்பு கொடுத்ததே ஒரு நகரத்தார் தான். அப்போ நீங்கள் என்ன யோசிக்கணும்னா, இந்த இடத்துல ஒரு நகரத்தார் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட கம்பெனியை வாங்கி ஆளுமை பண்ணுற அளவுக்கு அவங்களோட செல்வாக்கு அந்த காலத்துல இருந்திருக்குன்னா, இப்போ வெள்ளையனே வெளியேறுன்னு சொன்னோம், வெறும் வெள்ளையனே வெளியேறுன்னு மட்டும்தான் சொன்னோம். வெள்ளையனே நீ பண்ண தொழிலை விட்டுட்டு வெளியேறுன்னு சொன்னது நகரத்தார் தானே. அந்த தொழில் தன்வயமாக படுத்திருக்காங்கல்ல, அதை நம்ம எப்படி மறக்காமல் இருக்க முடியும்? அப்போது தொழிலுனாவே நகரத்தாரோட அமைப்பில் இருந்து தான் நம்ம செய்ய முடியுமே ஒழிய, அதை தாண்டி தொழில் பற்றி தொழில் தர்மத்தை பற்றியெல்லாம் சிந்திக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டங்க. இதில் நான் அடிக்கடி இப்போ என் நண்பர்கள்ட்டெல்லாம் இப்போ சமீப காலமாக என்ன சொல்லிட்டு இருக்கேன்னா, இன்றைக்கி ஒரு மெட்டீரியல் வேர்ல்டு, இந்த மெட்டீரியல் வேர்ல்டில் காசே தான் கடவுளடான்னு நம்ம வாழ்க்கை இருக்கும்போது, கடவுளுக்கு தாண்டா காசுங்கிற ஒரு வாழ்க்கையை பல ஆண்டுகளாக பண்ண நகரத்தாரை எப்படி வந்து தொழிலேருந்து பிரிக்க முடியும்? அவங்க தொழில் வளர்ச்சி மட்டும் இல்லாமல் அவங்க தொழில் சார்ந்த ஒவ்வொருத்தங்களுக்குமே ஒரு ஒரு எக்ஸலண்ட் லேபர் ஆக்டே அவங்களோட அமைப்பிலே பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் வந்து தர்மகாரியம் செய்கிறதுக்கெல்லாம் அவங்க தொழிலை தன்னை சார்ந்தவங்க அவ்வளோ பேருக்குமே அந்த காலத்துலேருந்தே நிறைய தர்மகாரியங்கள் தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. அந்த தர்ம காரியங்களை எப்படி பிரித்து பார்க்க முடியும்? அவங்க தொழிலை வெறும் லாபமான ஒரு அமைப்பாக மட்டும் இல்லாமல் தர்மத்தையும் கலந்து ஒரு தொழில் பண்ணது நமக்கு மிகப்பெரிய முன்னோடியாக இருக்குங்கும்போது அதை வந்து புறக்கணிக்கிறதுக்கே வழியே இல்லை. தமிழ்நாடுல இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் அந்த காலத்தில் நகரத்தார் உண்டு பண்ணதுங்கிறதுல எந்த மாற்று கருத்து இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
சரி ஐயா, ரொம்ப நல்ல சிறப்பாக சொன்னீங்க. அதன் பிறகு வந்து இப்போ நம்ம இந்த பாரதிய ஜனதா கட்சியோட இங்கே மாநில தலைவராக இருக்கிற முருகன்ஜி தலைமையில் வந்து ஒரு மத்திய ஆளுமை, மத்திய மந்திரியோ அது ஆளுமையோட தலைமையில் வந்து இது விர்ச்சுவல் ரேலி அப்படின்னு சொல்கிறீங்க ஐயா. இதுக்கு என்ன மாதிரி அதை செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு விளக்கமாக கொஞ்சம்.
நன்றிங்க, நல்ல கொஸ்டின்ங்க இது. எங்களுக்கு இப்போ ஒரு சமீபத்தில் மிகப்பெரிய அனுபவம் எங்கள் கட்சியில் MODIJI அவர்களோட வழிகாட்டுதலில் நடந்தது. நாங்கள் ஒரு வெர்ச்சுவல் ரேலின்னு ஆல்ரெடியே எங்களோட மோடிஜியோட 2.0 அந்த இந்த ஒரு ஆண்டு சாதனைகளை விளக்கு பண்ணுறதுக்காண்டி விளக்கம் அளிப்பதற்காக நாங்கள் தொடர் முயற்சியாக பண்ணோம். அந்த வெர்ச்சுவல் ரேலியை கண்டக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பை எங்கள் தலைவர் முருகன்ஜி அவர்கள் எனக்கு கொடுத்துருந்தார். அதில் நாங்கள் 5 வெர்ச்சுவல் ரேலி பண்ணியிருந்தோம். அந்த 5 வெர்ச்சுவல் ரேலியில் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோடது, பியூஷ் கோயல் ஐயாவோடது, மற்ற பல தலைவர்களோட வெர்ச்சுவல் ரேலி பண்ணோம். இந்த வெர்ச்சுவல் ரேலி பண்ணும்போது எங்களுக்கு என்ன ஒரு நம்பிக்கையும் ஒரு அனுமானமும் இதில் கிடச்சதுனாங்க, நார்மலாக ஒரு மீட்டிங் வச்சு கண்டக்ட் பண்ணால் ஒரு ஆடிட்டோரியம் என்ன சைஸோ அந்த சைஸுக்கு தான் நம்ம மக்களை வச்சு செய்ய முடியும். அவங்கள வந்து ட்ராவல் பண்ண வைக்கணும், அவங்களுக்கு வேணுங்கிற இட வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், அவங்களுக்கும் நிறைய சிரமங்களை கொடுக்கும் அவங்க வந்து பார்க்குறதுக்கு. இதெல்லாம் ஒரு கஷ்டமான ஒரு அமைப்பாக தான் இருக்குது. இந்த கோவிட்-19ஓட பிரச்சனையில் யாரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சந்தித்து நெருக்கமான முறையில் இருக்க முடியாத அந்த சோஷியல் டிஸ்டன்சிங் ஃபேக்ட்ஸ் இருக்கிறதுனால இதை என்ன அழகாக அமைஞ்சு போச்சுன்னா, இந்த கனெக்ட், வெர்ச்சுவல் கனெக்ட்னு ஒரு மாடல் கிரியேட் ஆச்சு. அது எங்கள் கட்சி தான் வலிமையாக செஞ்சுருக்கோம், இந்தியா முழுக்க அதை செஞ்சுருக்கோம். அவங்க நிதியமைச்சரோட ப்ரோக்ராமை நாங்கள் பண்ணும்போது 17 லட்சம் வியூவர்ஷிப் எங்களுக்கு கிடைச்சாங்க
அந்த ஒரு விர்ச்சுவல் ரேலியில்.
ஒரு வெர்ச்சுவல் ரேலியில்.
இது எங்களுக்கு அது கொஞ்சம் நம்ம தெளிவுபடுத்தி சொன்னால் கிட்டத்தட்ட ஜூம் மீட்டிங் மாதிரியாவா?
ஜூமை நாங்கள் பயன்படுத்துறது இல்லைங்க அதிகமாக. நாங்கள் வந்து வெபெக்ஸ் தான், எங்கள் கட்சியில் வந்து வெபெக்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த வெபெக்ஸை நாங்கள் என்ன பண்ணோம்னா, நான் ஒரு டெக்னாலஜி பேக்ரவுண்டுலேருந்து நான் வந்ததுனால எங்கள் ஐடி செல்லும் என்னோட துணை புரிஞ்சதுனால நாங்கள் என்ன செஞ்சோம்னாங்க, இந்த வெர்ச்சுவல் ரேலியை வெபெக்ஸை வந்து ரீஸ்விங் பண்ணி கம்ப்ளீட்டாக ரீகனெக்ட் பண்ணி என்ன பண்ணோம்னா, லைவ் டெலிகாஸ்டில் வந்து இதை எடுத்துகிட்டு வந்தோம், யூடியூப் சேனலில் கொண்டு வந்தோம், ட்விட்டர் சேனலில் எடுத்துகிட்டு வந்தோம். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அட்வான்டேஜ், கேபிள் ஆப்ரேட்டர் நிறைய பேர் இருக்காங்க. அந்த கேபிள் ஆப்ரேட்டர் அவ்வளோ பேருடைய லிங்க் கிரியேட் பண்ணி கொடுத்தோம். அது இல்லாமல் சில சேனல்கள் எங்களோட பிரச்சாரத்துக்கு பயன்படுற மாதிரி வந்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க, அவங்களோடையும் கனெக்ட் பண்ணோம். வெளியே இருக்க யூடியூப் பாப்புலர் சேனல், இப்போ சாணக்கியா சேனல் எல்லாமே எங்களோட லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இது என்னாச்சுன்னா, இது இந்த மாதிரி எல்லா சேனல்லையும் இது டெலிகாஸ்ட் கேப்பபிலிட்டி கிடைச்சதுனால எங்கள் ரீச் மிகப்பெருசாக ஆனதுனால ஒரு 17 லட்சம் பேர் வியூ பண்ணுறதுக்கு வாய்ப்பு அமைஞ்சது. அவங்க நிதியமைச்சரோட கருத்து, அந்த 2.0 MODIJI யோட 2.0 ஃபங்க்ஷனை பற்றி சொன்ன சிறப்பான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக போய் மக்கள்கிட்ட போய் சேர்ந்ததில் நாங்களாமே மிகப்பெரிய சந்தோஷம் அடைஞ்சோம். எங்கள் தலைவருக்கும் அதில் மிகப்பெரிய சந்தோஷம் அடைஞ்சார். அந்த நம்பிக்கை, அது மாதிரி ஒரு செயல்திறன் ஒன்று ஆள் செஞ்சு பார்த்ததுனால அதுலேருந்து வந்த நம்பிக்கையை தான் இதை ஒரு 30 லட்சம் பேருக்காச்சும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஆர்வத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ எங்களுடைய நகரத்தார் வாட்ஸ்அப் குழுக்கள் எல்லாம் ஐயா நீங்கள் ஒரு ஃபார்ம் அனுப்பிச்சிருக்க மாதிரி ஒரு நாங்கள் ஒன்று படிக்கிறோம். இப்போ அதில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கணுமா, என்ன மாதிரி அது?
ஆமாங்க, இந்த ரிஜிஸ்டர் பண்ணுறது கூட இன்றைக்கி கூட காலையில் ஒருத்தர் அழகான ஒரு இமெயில் அனுப்பியிருந்தார் எனக்கு. ஏன்னா ப்ரைவேட்டு செக்யூரிட்டி ஆங்கிளில் நீங்கள் கேட்ட இதெல்லாம் நாங்கள் சொல்லணுமா அப்படின்னு இன்னைக்கு கூட கேட்டிருந்தார். இதில் ஒன்றும் பெரிய சிக்கல் ஒன்றும் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா நாங்கள் வேறு எந்த விதமான இன்ஃபர்மேஷனும் கேட்க விரும்பலை. எங்களுக்கு என்ன வேணும்னா, நகரத்தார் கோவிலாக பிரிக்கப்பட்டவங்களா இருக்கீங்க, நீங்கள் எந்த கோவில் சம்மந்தப்பட்டவங்கன்னு தெரிஞ்சால் ஒரு விதத்தில் எங்களுக்கு ஃப்யூச்சரில் அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர் கிடைக்கலன்னா உங்களை அந்த லிங்க்கை உங்களுக்கு அனுப்புறதுக்கு எங்களுக்கு சிரமமாக இருக்கும். உங்கள் பேர், உங்கள் மொபைல் நம்பரு, நீங்கள் எந்த நேட்டிவ், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பிறந்து வளர்ந்தவங்க, இப்போ எந்த ஊரில் இருக்கீங்க. நிறைய பேர் அமெரிக்காவில் இருக்கலாம், கனடாவில் இருக்கலாம், சிங்கப்பூரில் இருக்கலாம். இவங்க எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரிஞ்சால் இந்த டைம் ஜோன் எங்களுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு இப்போ நம்பர் ஆஃப் பீப்புள் இதில் வர வர தான் எங்களுக்கு தெரியும் எந்த டைம் ஜோனில் இந்த மீட்டிங்கை, இந்த வெர்ச்சுவல் ரேலி, குளோபல் வெர்ச்சுவல் ரேலியை நடத்தினா எஃபெக்டிவாக இருக்குங்கிறதுக்காண்டி தான் அந்த ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கோங்க.
ஐயா, இந்த நிகழ்வில் வந்து நீங்கள் BJP சார்பாக நகரத்தார்களை பற்றி ஒரு இ புக் வெளியிட போகிறதா ஒரு தகவல் இருக்குது. அதை பற்றி என்ன ஒரு தகவல்ங்கிறத எங்கள் நகரத்தாரோட பகிர்ந்துங்க.
ஆமாங்க, இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆல்சோ. இந்த இபுக்கை கொண்டு வரணும்னு நான் மனசளவில் நினச்சதுக்கு காரணம் என்னன்னாங்க, இன்றைக்கி நியூ ஜென்ரேஷன் நகரத்தார் குழந்தைங்கள் எல்லாமே வெளிநாட்டில் பிறந்து வளர்கிறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் ஆகிப்போச்சு. ஏன்னா நிறைய பேர் தொழில் ரீதியாகவும் வேலை நிமித்தமாகவும் வெளிநாட்டில் இருக்கிறாங்க. குழந்தைகள்லாம் வெளிநாட்டிலே படித்து வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த நகரத்தார் வந்து செஞ்ச பெருமை இந்து தர்மத்துக்கு செஞ்சது மட்டும் இல்லாமல் தொழில், அவங்களோட அமைப்பு, ஈவன் ஒரு சின்ன விஷயம் பார்த்தீங்கன்னா கை முறுக்கு, அது கூட ஒரு நேர்த்தியாக பண்ண அழகு, நவரத்தன மோதிரம், இது ரொம்ப பேருக்கு தெரியாது. இன்னைக்கு நார்த் இந்தியா ஃபுல்லாக ஒவ்வொரு விரலுக்கு ஒரு மோதிரம் போடுறது தான் ஜென்ரல் ப்ராக்டிஸு. ஆனால் எல்லா நவகிரகங்களையும் கோத்து அவங்க ஜாதகத்துக்கு தந்தாப்புல ஒரு நவகிரக மோதிரம் பண்ணி போட்டுக்கணுங்கிற ஒரு நல்ல ஒரு ஜுவல்லரியோட ஏற்பாடு. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பெருசாக பண்ணியிருக்காங்க. இந்த மிகப்பெரிய இதை வந்து இந்த நிகழ்வுகள்லாம் டாக்குமெண்டேஷன் ஆகணும். இப்போ நகரத்தார் ஒரு ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னா, நிறைய பதிப்பகங்கள் அவங்களோட பதிப்பகங்கள் தான் தமிழ்நாட்டில் தமிழ் வளர்த்த பதிப்பகங்கள். திருமுறை புக்கெல்லாமே நிறைய பதிப்பகங்களில் பயன்படுத்தி அதை நிறைய வெளியிட்டு பண்ணியிருக்காங்க. இவ்வளோ பண்ணவங்க வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக அமைப்பில் இருக்குது. இப்போ சிடி நிறைய வெளியிட்டிருக்காங்க நகரத்தார், நிறைய ஆடியோ கேசட்ஸ் வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்றா இருக்குங்க. இப்போ டிஜிட்டல் உலகத்தில் இதெல்லாம் கம்பைல் பண்ணி டிஜிட்டல் ஃபார்மேட்டில் எடுத்து வந்து ஒரு இபுக் ஃபார்மேட்டாக கொடுத்துட்டோம்னா இது வந்து நியூ ஜென்ரேஷன் ஆஃப் நகரத்தார் குழந்தைகளுக்கு வந்து முழுதாக ஒரு அறிதல் இருக்கும், அதில் ஒரு புரிதல் இருக்கும், அந்த டிஎன்ஏ கண்டினியூட்டியை அஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். இது இருக்கணுங்கிற ஆர்வத்துக்கு தான் அந்த இபுக்கு கொண்டாந்தோம். இதுக்கு நம்ம நகரத்தார் நண்பர்களே நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா இதில் உண்மை வெளிப்படணும், எந்த விதமான தவறான கருத்தும் அதில் போயிடக்கூடாது. ஏன்னா டிஜிட்டல் ஃபார்மேட்டில் அது ரொம்ப முக்கியம். இந்த டிஜிட்டல் ஃபார்மேட்டில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்ன, அடிஷன் டெலிஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதுக்கு அட்மின் கண்ட்ரோல் கொடுத்துருவோம். இது அவ்வளவு நாங்கள் பண்ணிட்டு பாரதிய ஜனதா கட்சி மூலமாக இதை வந்து உங்களுக்கு அர்ப்பணிப்பாக கொடுத்துட்டு பெருமையை சேர்க்கிற மாதிரி செஞ்சுட்டு அந்த கம்ப்ளீட் அந்த கான்செப்டு, அந்த டூல், அந்த டெக்னாலஜி பேக்ரவுண்ட், அதோட கம்ப்ளீட் இன்புட் அவ்வளோதையுமே ஏதாவது நீங்கள் குறிப்பிடக்கூடிய நகரத்தாருக்கிட்டே நாங்கள் அதை கொடுத்துருவோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை நல்லா வளர்த்து 1000 பக்கமோ 2000 பக்கமோ வால்யூம் 1, வால்யூம் 2, வால்யூம் 3 இல்லை இண்டெக்ஸ் எல்லாம் பிரித்து வெவ்வேறு ஆங்கிள் உலகம் முழுக்க இருக்க சிடி பழைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஸ்கேன் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா இது மிகப்பெரிய டாக்குமெண்டேஷன். நகரத்தாரோட அவங்களோட ஈடுபாடு, தேசப்பற்று, இந்துத்துவாவுக்கு பண்ண புரட்சிகள், இது எல்லாமே சேர்ந்து அங்கே வந்து தேங்கி இருந்ததுன்னா எப்போ வேணாலும் யார் வேணால் உலகம் முழுக்க யார் வேணாலும் அதில் போய் அவங்களுக்கு வேணுங்கிற கருத்துக்களை எடுத்து அவங்க குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு உண்டான மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்குங்கிறதுனால இதை நான் இதில் ஒரு நிறைய 30-40 பேரை கலந்து இப்போ மிகப்பெரிய ஆக்டிவிட்டியாக அதை நான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இது அண்ணாமலையாரோட அருளால் இது சிறப்பாக வரணுங்கிறது தான் என்னோட வேண்டுதலை.
நகரத்தார்களுக்கு ஒரு தேசிய அங்கீகாரத்தை பெற்றுத்தருகிற முயற்சியில் ஐயா நீங்கள் செய்த அந்த செய்யப்போகிற விஷயம் என்பது மிகப்பெரிய தொண்டு. நகரத்தார்கள் சார்பாகவும் செட்டிநாடு இணைய தொலைக்காட்சி சார்பாகவும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. நீங்கள் என்னை வந்து இந்த மாதிரி வந்து தொடர்பு கொண்டு இந்த முறையில் வந்து நகரத்தாரோட நாங்கள் பண்ணுறதை வந்து தெளிவான ஒரு எண்ணத்தை எடுத்துகிட்டு வரணுங்கிற ஆர்வத்தில் நீங்கள் இந்த முயற்சி பண்ணதுக்கு என்னோட மிக்க
நன்றி.